அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இந்த 64 விதிகள் ஜோதிடத்தினுடைய மூல நூல்களில் இருக்கக்கூடிய விதிகள். ஏன் இந்த 64 விதிகளை முக்கியப்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், இதில் ஜீவகாரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளையும் பொருள்காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளையும் இரு கூறுகளாக பிரிக்கக்கூடிய ஒரு பகுதி அல்லது சூத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இரு கூறுகளாக ஏன் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒருவருக்கு உயிர் சம்பந்தமான தொந்தரவுகள், துயரங்கள் அல்லது வாய்ப்பினை கொடுப்பினை போன்றவைகள் உயிர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதா இல்லையா, அல்லது பொருளாதாரத்திலே இவருக்கு வாய்ப்பினை கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, ஆக பொருளாதாரத்திலே இவருக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் உதவி செய்கின்றன, அதே சமயத்தில் உறவுகளுக்கு, நட்புக்கு, தாய் தந்தையிடம், மனைவியிடம், மக்களிடம், அல்லது திருமணத்திற்கு அல்லது குழந்தை பாக்கியத்திற்கு, இப்படி இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு இவர்களுடைய ஜாதகம் எப்படி பேசுகிறது. ஆக ஒருவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலனை தொடங்கக்கூடிய ஒரு முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அறிமுகமானது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிமுகம். காரணம், இதுவரை நாம் கூறி வந்த பலன்களைப் போலவே இந்த பலனை எடுத்து கூறும் பொழுது அதைவிட அதற்கு நிகராக அப்படின்னு சொல்லலாம். அதைவிட அதைவிடன்னு சொல்லிட்டு அதற்கு நிகராக அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போது இது மேலுமல்ல கீழுமல்ல என்றாலும் கூட சமநிலையோடு இவையும் அதை போலவே பலன் கூறுவதற்கு நமக்கு பயன்படுகிறது. ஆக பயன் கூறும் ஒரு பயன் தரக்கூடிய ஒரு விஷயம், பயன் தரக்கூடிய ஒரு விதி, பயன் தரக்கூடிய ஒரு செய்தி நமக்கு கிடைத்தால் அதை நாம் எப்படி கப்பென்று பிடித்துக் கொள்வோமோ அப்படித்தான் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே இருக்கக்கூடிய 64 விதிகளும் நீங்கள் ஏற்கனவே படித்திருந்தாலும் கேள்விப்பட்டிருந்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை என்று ஒன்று இருக்கிறது.
அதனுடைய காரியம், காரணம், சூட்சுமம் என்ற மூன்று நிலை தொடர்கள் இந்த ஜோதிடத்தில் இருக்குது. பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் ஆகிய மூன்றையும் இணைத்து பலன் சொல்ல வேண்டும் என்ற விதியைப் போலவே பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் மூன்றும் இணைந்துதான் ஒரு பலனை உண்மையாகவே தீர்மானிக்கின்றன என்று மூல நூல்கள் கூறுகின்றன. அதை போலவே தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன் ஆகிய மூன்று பேரும் சேர்ந்துதான் ஒரு பலனை தீர்மானிக்கிறார்கள் என்ற விதி இதில் இருக்கிறது. ஆத்மா, ஜீவா, சரீரா என்று சொல்லக்கூடிய மூன்று நிலை தொடர்களை கொண்டு இவர் எந்தெந்த பாவாதிபதிகளோடு தொடர்பில் இருக்கிறார், எந்தெந்த பாவாதிபதி இவருக்கு உதவி செய்கிறார், எந்தெந்த பாவாதிபதி இவருக்கு தீமை செய்கிறார், மேலும் எந்த காரக கிரகம் இவருக்கு உதவி செய்கிறது, எந்த காரக கிரகம் இவருக்கு தீமை செய்கிறது, எந்த காரக கிரகம் இவருக்கு உதவி செய்ய முடியவில்லை போன்ற விதிகளையும் கூட மிக துல்லியமாக அணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஜோதிடம் அப்பா ஜோதிட சூத்திரம். அப்போ இந்த ஜாதகம் 22/11/1999 11:40 PM திங்கட்கிழமை பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பாருங்க 24 முடிஞ்சு இவர் MBBS doctor படித்திருக்கிறார். ஆனால் திருமண சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா 25 வயசு நடக்குது. 25 வயசிலேயே திருமண சம்பந்தமான விஷயங்களுக்காக ஆராய வேண்டிய நிலையில் இருக்கிறது அப்படின்னா இதனுடைய வழித்தோன்றல் ஏற்கனவே 21 வயசு முடிஞ்சிருச்சுனாலே பருவம் வந்துவிட்டது. 21க்கு பிற்பாடு வந்திருக்கக்கூடிய இந்த 4 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த 4 ஆண்டுகளில் இவர் எப்படியெல்லாம் கடந்து வந்திருப்பார் அப்படின்னு அந்த பருவ கோளாறு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, லக்னத்திற்கு 11 பார்த்தீங்கன்னா சந்திர திசை நடக்கிறது. சந்திரனோ லக்னத்திற்கு 7ஆம் பாவாதிபதி லக்னத்திற்கு 4லே லக்னம் மற்றும் 2ஆம் பாவாதிபதியான சனியுடன் நீச்சம் பெற்ற சனியுடன் கூடி நின்றார். குடும்பாதிபதி சனி பகவான் நீச்சம் பெற்று காணப்படுகிறார். அவருடன் சந்திரன் 7ஆம் பாவாதிபதி கூட்டு சேர்ந்தார். இருவரும் சேர்ந்து நீச்சம் பெற்ற சுக்கிரன் சாரம் ஏறினார். இவரோ ஜன்ம நட்சத்திராதிபதியோ பரணி நட்சத்திரத்தில் பிறந்ததால் சுக்கிரனோ ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கிறார். அவரோ லக்னத்திற்கு 9ஆம் பாவத்தில் அமர்ந்து நீச்சம் பெற்றார். 7ஆம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் 2ஆம் பாவாதிபதியும் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சாரம் ஏறினார்கள். லக்னத்திற்கு 11ஆம் பாவத்திலே 8ஆம் பாவாதிபதியான சூரியன், அட்டமாதிபதியான சூரியன் லக்னத்திற்கு 11ஆம் பாவமாகிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்திலே அமர்ந்து, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்திலே அமர்ந்து பாதகாதிபதியாகிய செவ்வாய் சூரியன் சாரம் ஏறி பாதகஸ்தானத்தில் நின்ற சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா சனிச்சாரத்திலே ஏறி இருக்கிறார். அப்படின்னா காதல் வருகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னத்திற்கும் 11ஆம் பாவத்திற்கும் 7ஆம் பாவ 4ஆம் பாவத்திற்கும் 7ஆம் பாவத்திற்கும் 2ஆம் பாவத்திற்குமான தொடர்புகள் இங்கே கிடைக்கிறது.
11ஆம் பாவம் லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியனை தொடுவதால் 11ஆம் பாவ தொடர்பு. இந்த சூரியன் 8ஆம் பாவ அதிபதியாக இருப்பதால் 8ஆம் பாவ தொடர்பு. இந்த சூரியன் சனியை தொடுவதால் லக்ன தொடர்பு, 2ஆம் பாவ தொடர்பு. சனியை தொடும்போது சந்திரனை தொடுவதால் 7ஆம் பாவ தொடர்பு. எத்தனை விதமான தொடர்புகள் ஒரு கிரக சேர்க்கையினால கிடைக்குது. இத்தனை கிரகம் கிடைக்குது. அப்போது இவருக்கு இப்போ சூரியனுடைய புத்தியே நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், சந்திர திசையில் சூரிய புத்தி நடக்குதுன்னா, லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய் சூரியனோடு தொடர்பு கொண்டார். சூரியனோ சனியை தொடர்பு, சனியோ நீச்சம் பெற்று வக்ரகதியில் இருக்கிறார். அப்படியானால் முதலில் அவர் என்ன செய்வார்? முதலில் அமையக்கூடிய குடும்பத்தை கெடுத்து இரண்டாவது குடும்பத்தை தருவார். நீச்ச பலனை கொடுத்து உச்ச பலனை தருவார். ஆனால் இப்படி இந்த சூரியனுக்கு இந்த பலனைத்தான் அவர் அப்படி தான் கொடுக்கும். முதலில் எப்படி கொடுப்பார்? முதலில் அவர் நீச்சம், எனவே நீச்ச பலனை கொடுத்து விடுவார். பிறகு உச்ச பலனை தருவார். அப்போ முதல் குடும்பத்தை கொடுத்து கெடுத்த பிறகு இரண்டாவது குடும்பத்தை தருவார் என்ற விதி இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. லக்னத்திற்கு அட்டமாதிபதி இத்தனைக்கு பத்தாத்துக்கு சூரியனார் எட்டுக்குடையவனாக இருக்காரு. எட்டுக்குடையவன் சாரத்திலே லக்னத்தில் என்ற செவ்வாய் 4ஆம் பாவ அதிபதி 11ஆம் பாவ அதிபதி ஆகிய செவ்வாய் 11ஆம் பாவத்தில் நின்ற பாதகாதிபதி சாரத்திலே அவரே பாதகாதிபதி, பாதகஸ்தானத்தில் நின்ற சூரியனும் பாதகாதிபதியாக மாறுகிறார். அவர் சாரத்திலே ஏறி நீச்சம் பெற்ற சனிச்சாரம், அந்த சனியோ நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றார் என்ற நிலை. இதற்கு எப்படி பலன் எடுப்பது? ஒரு கிரகம் நீச்ச ராசியிலே வக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும் என்று கூறுகிறார்கள். அப்படியானால் எத்தனை ஜாதகங்களிலே அது நீச்ச பலனை கொடுக்காமல் உச்ச பலனை கொடுத்தது என்பதை எவராலும் நிரூபிக்க முடிந்தால் அது சிறந்த நிரூபணமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ஜோதிட விதிகளானது முறையானது, உண்மையானது, நேர்மையானது, சத்தியமானது. ஒரு கிரகம் எந்த ராசியில் நீச்சம் பெற்றதோ அதனால் அந்த பலனை முதலில் அவர் தருவார். அதன் பிறகு அவர் வக்ரம் பெற்ற காரணத்தினால் அவர் தனது பலனை மாற்றிக்கொண்டு உச்ச பலனாக மாறும். முதலில் நீச்ச பலனை கொடுத்து பிறகு உச்சமாக மாறும் அப்படின்னு அர்த்தம். அப்போ முதல் திருமணம் ரத்தாகிவிடும், இரண்டாவது திருமணம் அவருக்கு நடக்கப் போகிறது. இது களத்திர தோஷ ஜாதகம். இப்படித்தான் இந்த சனி பகவான் பலனை தருகிறார். மேலும் இவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சாரம் ஏறினார். சுக்கிரனோ ஜென்ம நட்சத்திர அதிபதியாகி நீச்சம் பெற்றார். எல்லா நீச்ச பலன்களும் இவருடைய தலையிலே வந்து விடுகிறது. எனவே இரண்டாவது திருமணம் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 9ஆம் பாவம் மற்றும் 11ஆம் பாவம். இப்போ பாருங்க, 7ஆம் பாவத்திலே ராகு நீச்சம் பெற்ற சனிச்சாரம் ஏறினார். இப்படி 7ஆம் பாவம், 9ஆம் பாவம், 11ஆம் பாவம் எல்லா பாவங்களுமே கெட்டு போச்சு. பாருங்கன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரத்தில் ஏறி நிற்கிறார்.
சந்திரன் என்ன பண்றாரு? மறுபடியும் சுக்கிரன் சாரத்தில் ஏறி நிற்கிறார். எந்த கிரகமாவது இதற்கு சரியான முறையான நல்ல பலனை தருகிறதா என்று பார்த்தால் எல்லாமே கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருந்தாலும் இவர் எப்படி டாக்டருக்கு படித்தார் என்று பார்க்கும் பொழுது பாவக்காரகத்திலே யோகக்காரகத்திலே நாம் சுலபமாக கண்டுபிடிக்கக்கூடிய முறையை பார்த்தால் லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி சுக்கிரன், லக்னத்திற்கு 9ஆம் பாவாதிபதி புதன். ஒரு ஜாதகத்திலே கேந்திர கோணாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 5ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவாதிபதி புதனும் சுக்கிரனும் கெடாமல் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் யோகத்தை அனுபவிப்பார்கள். 9 குடையனும் 10 குடையனும் பரிவர்த்தனை. எனவே தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது. எனவே இவருக்கு பொருளாதாரத்திலே கல்வியிலே இவர் மிகுந்த மேன்மையை அடைவார் என்ற விதி அதில் இருக்கிறது. இது பொருளாதாரத்தை சார்ந்தது, கல்வியை சார்ந்தது, மரியாதையை சார்ந்தது, கௌரவத்தை சார்ந்தது என்று சொல்லலாம். ஆனால் உயிர் வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது நீச்ச சாரம் ஏறினார் என்று சொன்னால் உயிர்களுடைய உறவுகளிலே இவருக்கு நம்பிக்கை இருப்பதில்லை. சொந்த பந்தங்களோடு இவர் உறவு கொள்வதில்லை, சொந்த பந்தங்களும் இவரோடு உறவு கொள்வதில்லை. 4ஆம் பாவம் என்பது சொந்த பந்தங்கள், அதாவது தாய் வழியான சொந்த பந்தங்கள். 4ஆம் பாவத்திலிருந்து தான் ஜாதகன் வந்தான். ஆக 4ஆம் பாவம் என்பது எப்படிப்பட்ட தன்மையை பெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இரத்த சம்பந்தமுள்ள உறவுகள் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த இடத்துல எப்போ நீச்ச கிரகம் நின்றுச்சோ, எப்போ லக்னத்துக்கு 3 12 குடையன் போய் நின்னாரோ அப்பொழுதே சந்திரனும் நின்று அங்கே நீச்சம் பெற்ற காரணத்தினால் அது பலனற்று போனது. இருந்தாலும் இவருக்கான திருமண விதிகளை ஆராயும் பொழுது கேது பகவான் சந்திரன் சாரம் ஏறி, சந்திரன் சுக்கிரன் சாரம் ஏறி, சுக்கிரன் மீண்டும் சந்திரன் சாரம் ஏறுவதால் கேது மற்றும் சுக்கிரன் மற்றும் சந்திரன் இவர்களுடைய தொடர்பு இங்கே காணப்படுகிறது. கேது சந்திரன் சாரம் ஏறினார், சுக்கிரனும் சந்திரன் சாரம் ஏறினார். எனவே கேதுவுக்கும் சுக்கிரனுக்குமான இங்கே ஒரு மறைமுகமான ஒரு தொடர்பு, நல்ல தொடர்பு இருக்கிறது. எனவே அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் சிறந்த மனைவியாக வருவார் என்பதை கூறி, நீங்களும் உங்களுடைய ஜாதகத்திற்கு மிகுந்த நன்மை தரக்கூடிய, யோகம் தரக்கூடிய கணவனை மணவனை தேர்ந்தெடுக்க அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உதவி செய்யும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.